சகோதரர்களே, நாளைக்குள்ள நிகழ்ச்சியை கொஞ்சம் கேட்டுட்டு போங்க. நாளைக்கு புனிதமான நம்மளுடைய 27வது இரவை முன்னிட்டு அல்லாஹ் நமக்கு நாளைக்கு லைலத்துல் கத்ருடைய இரவாக ஆக்கணுமே என்கிற ஆசையினால் நம்ம நாளைக்கு அமல்களுடைய அந்த இரவை முழுவதுமாக அமல்களை கொண்டு நிரப்ப வேண்டும். அமல் செய்து அல்லாஹ்விடத்தில் காண்பித்து அந்த புனிதமான லைலத்துல் கத்ருடைய அந்த மகத்துவத்தை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். 83 ஆண்டுகள் 4 மாதம் அமல் செய்த அந்த மகத்தான நன்மையை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு எப்பொழுதும் மாதிரி சலாத்து தராவிஹ் தொழுகைக்கு பிறகு, தராவிஹ் தொழுகைக்கு பிறகு ஒரு 10:20க்கு பயான் நடக்கும். எப்பவுமே மாதிரி தொழுகைக்கு பிறகு பயான் நடக்கும். அது அப்புறம் 11:20க்கு ஹத்தமல் குர்ஆன் துவா நடக்கும். 11:20க்கு ஹத்தமல் குர்ஆன்னா என்ன? நீங்கள் குர்ஆன் ஓதி இருப்பீங்க, மக்கள் என்ன செய்வாங்க, குர்ஆன் ஓதி இருப்பாங்க. அவர்களுடைய அந்த குர்ஆனுக்கு ஒரு முறையான ஒரு முடிவு ஹத்தமுல் குர்ஆன் துவா செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த ஹத்தமுல் குர்ஆனுடைய துவா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இங்கே வந்தும் நீங்கள் ஓதலாம். இங்கே வந்தும் ஜுசு கொடுப்பாங்க, தனித்தனி ஜுசு கொடுப்பாங்க. நீங்கள் ஓதி முடிச்சுட்டு அதுக்கு பிறகு துவா நடைபெறும் 11:20க்கு. அப்புறம் 11:45க்கு பிரேக் விடுவாங்க. நல்லா இங்கே சுட சுட டீ அது இது எல்லாம் இன்ஷால்லா ஏற்பாடு நடைபெறும். எல்லாம் நல்ல முறையில், அழகான முறையில், சிறந்த முறையில், எந்த இடையூறும் இல்லாமல் ஏற்படுங்கிறதுக்காக வேண்டி, நடைபெறணுங்கிறதுக்காக வேண்டி நீங்களும் துவா செஞ்சுக்கோங்க, நம்மளும் துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் 12:30க்கு தஸ்பீஹ் தொழுகை. 12:30க்கு தஸ்பீஹ் தொழுகை. நாளைக்கு வியாழன் பின்னேரம், வெள்ளிக்கிழமை இரவு. அதனால் நாளைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால எல்லாம் லீவ் போட்டுருங்க. சாம என்ன செஞ்சிருங்க, வெள்ளி சனி ஞாயிறு திங்க 4 நாள் லீவு. ஒரே ஒரு நாள் லீவ் போட்டிங்கன்னா 4 நாள் கிடைக்கும். அதனால் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அமல் செஞ்சு முழுவதுமாக, என்னுடைய ரிக்வெஸ்ட் தான் இது, ஆர்டர் இல்லை. உங்களுக்கு முடிஞ்சால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் லீவ் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், அல்லாஹுக்காக வேண்டி நாளைக்கு முழுவதுமாக அமல் செய்யணுங்கிறதுக்காக வேண்டி. 12:30க்கு தஸ்பீஹ் நஃபில் தொழுகை நடைபெறும். அப்புறம் 1 மணிக்கு ராத்திபு நடக்கும், அதாவது திக்ர் மஜ்லிஸ் நடக்கும், ராத்திபு ஜலாலியா 1 மணிக்கு. அப்புறம் 1:45க்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுடைய அதாவது அழகான முறையில் துவா நடைபெறும், கிராண்ட் துவா. அப்புறம் 2:15க்கு சஹர் சாப்பாடு, 2:15க்கு சஹர் சாப்பாடு. இன்ஷா அல்லாஹ் 4:15க்கு கியாமுல்லை, 4:15க்கு கியாமுல்லை. ஹோல் நைட்டு என்னாகும் ப்ரோக்ராம் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அதற்கு தயாராக என்ன செஞ்சிருங்க, நீங்கள் வந்துடுங்க. ரொம்ப அதாவது இரவு விழித்து பழக்கம் இல்லாதவர்கள் கொஞ்சம் முன்னாலே தூங்கிக்கிட்டே எந்திரிச்சு வந்துருங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பட்டியலின் பிரகாரம் அழகான முறையில் அமல் செய்து நோக்கமான லைலத்துல் கத்ரை இரவை அடையக்கூடிய அந்த பெரும் பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய கருணையினால் இன்றைக்கு மிக சிறப்பான சூறாக்கள்லாம் ஓதப்பட்டுச்சு. 26வது ஜுசூல மிக சிறப்பான சூறாக்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சூறாவுக்கு ஒரு உவமை சொல்லியிருக்கிறாங்க, ஒரே ஒப்புமை உவமை சொல்லியிருக்கிறாங்க. உதாரணமாக சூரா யாசீன் இருக்க, அது மனிதனுக்கு எப்படி ஹார்ட் இதயம் முக்கியமோ, இதயமோ ஒரு மனிதனுடைய உடல்ல இதயம் இருப்பது மாதிரி குர்ஆனுடைய இதயம் சூரா யாசீன் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ சூரா யாசீனுக்கும் இதயத்திற்கும் தொடர்பு இருக்கு. சூரா யாசீனை யாரு காலையில் ஓதுவாங்களோ அவர்களுக்கு அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை, அதாவது இரவுல ஓதுனா பகலுக்குள்ள அவர்களை பாவம் மன்னிக்கப்பட்டவர்களாக அல்லாஹ் ஆக்குறான். காலைல ஓதுனா மாலை வரை பாவம் மன்னிக்கப்பட்டவராக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்குறான். மேலும் சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சூரா யாசீனை உங்களுடைய மூத்தாக்களுக்கு ஓதுங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் என்ன செய்யப்படுது, யாராவது இறந்து போயிட்டா உடனே என்ன செய்யணும், நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இதெல்லாம் முக்கியமான விஷயம். யாராவது இறந்து போயிட்டா தேவையில்லாத மற்ற சப்தங்கள் இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னால சூரா யாசீனை ஓதணும். இறந்து போன உடனே யாசீனை ஓதணும், சக்கராத்துலேயும் யாசீனை ஓதணும். சக்கராத்துடைய நேரத்தில் மூத்தா போகிறதுக்கு முன்னால் கஷ்டமான நிலையில் இருக்கிறாரு, யார் யாசீன் ஓதுறாங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த புனிதமான யாசீனின் பொருட்டால் அவருடைய அந்த உயிரை லேசான முறையில் பிரிய வைப்பான். அது மட்டும் இல்லை, உடனே இறந்து போனதுக்கு பிறகு யாசீன் ஓதுனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபருடைய வேதனை இல்லாமல் ஆக்குவான். அவருடைய பாவங்களை மன்னிப்பதற்கு மிகப்பெரிய பாக்கியம். ஏன்னா சில மனிதர்கள் வெளியே தெரியாது, கண்ணு பார்க்காது, வாயெல்லாம் பேசாது, ஆனால் காது கூட கேட்கும். ஆனால் நமக்கு தெரியாது இவர் கேட்குறாரா இல்லையாண்டு.
சில விஷயங்களா ஒரு இப்போ உதாரணமாக பாருங்களேன், கண்ணை மூடிக்கிட்டு நம்ம தூங்கிட்டு இருப்போம். நம்ம தூங்குறோமா தூங்கலையா அப்படின்னு யாருக்குமே தெரியாது. நம்ம தூங்குறோமா தூங்கலையான்னு யாருக்கும். சில நேரங்களில் நம்ம படுத்திருப்போம், கண்ணு மூடி இருப்போம், எல்லாம் செஞ்சிருப்போம், தூங்க மாட்டோம், நமக்கு உணர்வு இருக்கும், யாரா பேசுறதெல்லாம் காதில் விழுகும். இதே மாதிரி தான். ஏன்னா பதில் சொல்ல முடியாது. அந்த கடைசி நேரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பதில் சொல்ல முடியாது. எல்லாமே கேட்பாங்க, எல்லாமே கேட்பாங்க. அதனால அந்த நேரத்தில் யாசீன் ஓதப்படுமானால் அல்லாஹுடைய பெரிய பாக்கியம் உள்ளுக்குள்ளேயே அவங்களுக்கு கலிமா சொல்லக்கூடிய பாக்கியம் கூட கிடைச்சிடலாம். அவங்க அஷ்ஹது அல்லா இல்லா உள்ளவே கலிமா சொல்லலாம். எத்தனையோ நபர்கள் வாய் மட்டும் அதாவது அசையும், பார்க்கலாம், வாய் மட்டும் அசையும், அவங்க உள்ள கலிமா சொல்கிறாங்க, உள்ளுக்குள்ள கலிமா சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட பாக்கியம்லாம் கிடைக்கும் அந்த கடைசி நேரத்தில். தேவையில்லாமல் சத்தம் போடுறது, உப்பாரி வைக்கிறது, கத்துறது, இதெல்லாம் வந்து என்னென்னு அது அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்திடும். அந்த சக்கராத்துடைய நேரத்தில் கத்துறது இருக்கு, அதிர்ச்சி ஏற்பட்டு இன்னும் கொஞ்சம் பிரச்சனையை உருவாக்கிடும். அதனால அந்த சப்தத்தெல்லாம் குறைச்சி, அந்த சப்தம் போடுற ஆட்கள்லாம் உள்ள விடக்கூடாது. நம்ம அந்த நேரத்தில் எதுவும் செய்ய முடியாது. இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யணும், முயற்சி செய்யணும். சூரா யாசீன் அவ்வளோ பெரிய விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரா யாசீனுக்கு இதயம்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, சூரா ரஹ்மான் இன்னைக்கு ஓதப்பட்டுச்சு. மாஷா அல்லாஹ், எவ்வளோ அழகான சூரா. மேலானவர்களே, எப்படி வாழ்க்கையில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் புது மாப்பிள்ளைங்கிறது எவ்வளோ அழகான ஒரு கட்டம். புது மாப்பிள்ளை எவ்வளோ அழகான அரூஸ் அல்லது புது பெண் எவ்வளோ அழகான ஒரு கட்டம். அவங்கள அலங்கரிப்பாங்க, அவங்களுக்கு அழகான ஆடையை உடுத்துவாங்க. வாழ்க்கையிலேயே அந்த திருமணம் முடிக்கும் பொழுது அந்த புது மாப்பிள்ளையாக இருக்கக்கூடிய அல்லது புது பெண்ணாக இருக்கக்கூடிய அந்த பெண்களுடைய நிலையும் சரி, உள்ளமும் சரி, வெளியும் சரி, அது ஒரு தனி ஒரு அழகான ஒரு நிலை. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரா அர் ரஹ்மானுக்கு அரூஸ்ன்னு பேர் வச்சாங்க. சூரா அர் ரஹ்மானுக்கு இன்னொரு பேர் என்ன? சூரா அல் அரூஸ். அரூஸ்னா என்ன? புதுமண பெண், மணப்பெண். ஏன்னா முழு குர்ஆனுக்கும் ஒரு மனிதனுடைய முழு வாழ்க்கையில இந்த மணப்பெண், இந்த திருமணம் நடக்கும் பொழுது எவ்வளோ அழகான ஒரு நிலையோ, அதே மாதிரி முழு குர்ஆன்ல சூரா ரஹ்மான் வந்து புது பெண் மாதிரி அவ்வளோ அலங்காரம். அப்படின்னா என்ன? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுடைய வாழ்க்கையில அந்த திருமண சமயத்தில் எவ்வளோ சந்தோஷத்தையும் எவ்வளவு வசதி வாய்ப்பையும் கொடுப்பானோ, முழு வாழ்க்கையில அந்த கட்டம் மட்டும் எவ்வளோ உயர்ந்ததாக இருக்குமோ, அதே மாதிரி யார் சூரா ரஹ்மான் அதிகமாக ஓதுவாங்களோ அவங்கள எப்பவுமே புது மாப்பிள்ளை மாதிரியே எல்லாம் வச்சிருப்பான்.
புது மாப்பிள்ளை மாதிரியே வச்சிருப்பான். அவங்கள எப்பவுமே சந்தோஷமாக வச்சிருப்பான். எப்பவுமே அவங்க அலங்காரங்களாக இருப்பாங்க, ஜீனத்தா இருப்பாங்க, அழகா இருப்பாங்க. ஜீனத்துன்னா என்ன? அலங்காரம். அப்ப சூரா ரஹ்மான் இருக்கே மனிதனுடைய வாழ்க்கையில அலங்காரம். அது மட்டும் இல்லை, சூரா ரஹ்மான் யார் ஓதுவார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்கிறான். சூரா ரஹ்மான் ஓதிட்டு அல்லாஹ் இடத்துல துவா கேட்டா நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துவாவை கபூல் செய்கிறான். அடுத்து இன்று ஓதப்பட்டுச்சு சூரா அல் வாக்கியா. அல்லாஹ் அக்பர், நம்ம அடிக்கடி சொல்றது தான் சூரா அல் வாக்கியா. அதாவது பஞ்சத்தை விட்டும் பூவர்ட்டி ஏழ்மையை விட்டும் பாதுகாக்கக்கூடியது. சூரா அல் வாக்கியா ஓதக்கூடியவர்களுக்கு ஒருபோதும் கஷ்டம் வராது, ஒருபோதும் பஞ்சம் வராது, ஒருபோதும் ஏழ்மையாக ஆக மாட்டாரு என்று ஹதீஸில் வந்திருக்கு. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தன்னுடைய பெண் பிள்ளைகளை சூரா வாக்கியா கற்றுக் கொடுத்து அன்றாட மகரிபுக்கு பிறகு ஓதக்கூடியவர்களாக ஆக்கினாங்க. அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எந்த வசதி வாய்ப்பும் இல்லை. இறந்து போனதுக்கு பிறகு அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, பெண் பிள்ளையை விட்டுட்டு போறீங்களே, எந்த சொத்தும் இல்லையே, இவர்களுக்கு திருமண விஷயம் இருக்கு, பல செலவுகள் இருக்கு, என்ன செய்யறது அப்படின்னு. அவங்க சந்தோஷமாக சொன்னாங்க, என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் சூரா வாக்கையா கற்றுக் கொடுத்துருக்கேன், என்னுடைய பிள்ளைங்க சூரா வாக்கையா ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க, அதனால அவர்கள் என்றுமே கஷ்டப்பட மாட்டாங்க என்று அவங்க சொல்லிட்டு தான் இறந்து போனாங்க. அதே மாதிரி அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பிள்ளைகளை பெரிய பெரிய மினிஸ்டர்களும் கவர்னர்களும் கல்யாணம் முடிச்சுட்டு போனாங்க. வரலாறு இது. கண்ணியமானவர்களே, வசதிங்கிறது நம்ம முயற்சியில் இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் கஷ்டப்பட்டா தான் காசு கிடைக்கும் நம்ம சொல்கிறோமா இல்லையா? எத்தனையோ பேர் நம்மளை விட அதிகமாக கஷ்டப்படுறாங்க, காசு கிடைக்கல. நான் கஷ்டப்பட்டா தான் பணம் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. அது ஈமானுடைய பலகீனம், ஈமானுடைய பலகீனம். நான் முயற்சி செஞ்சாலும் சரி, நான் முயற்சி செய்யலைன்னாலும் சரி, அல்லாஹ் எனக்கு ரிஸ்க் எவ்வளவு எழுதி இருக்கிறானோ அது முகத்தர், எழுதி முடிக்கப்பட்டு விட்டது. அது எப்படி வந்தாலும் வந்துடும். நீனே கஷ்டப்படணும்னு நினைச்சாலும், அதாவது கஷ்டப்பட்டாதான் பணம் வரும்னு அல்லாஹ் எழுதிட்டான், நீனே போய் வீட்டில் உட்காந்து தூங்கிட்டு இருக்கலாம்னு நினைச்சாலும் முடியாது, அந்த வேலைக்கு போய் தான் ஆகணும், கஷ்டப்படத்தான் வேணும். அல்லாஹ் அப்படித்தான் எழுதியிருக்கிறான். ஆக முகத்தர் நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. ரிஸ்குடைய விஷயம் இருக்க நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. அதுக்காக ரொம்ப ரிஸ்க் ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை, ரொம்ப கவலைப்பட தேவையில்லை. அது எழுதி முடிக்கப்பட்டது. இப்போ நம்மளாம் நினைக்கிறோம், எங்கள் அத்தா வந்து சிங்கப்பூரியனா இருந்தார், நானும் சிங்கப்பூரியன் ஆயிட்டேன்னு நினைக்கிறோம். இல்லை, அல்லாஹ் எழுதிட்டான். உங்கள் அத்தாவை கொண்டு வந்தது அல்லாஹ் தான், உங்களை கொண்டு வந்தது அல்லாஹ் தான். அப்படி உங்களுடைய முயற்சின்னு சொன்னால் எத்தனையோ அத்தாக்கள் சிங்கப்பூரியன், ஆனால் மகன் சிங்கப்பூரியன் ஆக முடியல, பிஆர் கூட கிடைக்கல, வேலையே கிடைக்கல. ஏன்?
நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. அல்லாஹ் என்ன நினைக்கிறானோ அதான் நடக்கும். அல்லாஹ் என்ன நினைக்கிறானோ அதான் நடக்கும். அதனால மேலானவர்களே, அல்லாஹுடைய ரசூலுடைய சொல்லின் மீது நமக்கு நம்பிக்கை வேணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சூரா வாக்கியா ஓதுங்க, உங்களுக்கு ஏழ்மை வராதுன்னு சொல்றாங்க. நம்ம ஓதணும். குறிப்பா நம்மளுடைய பெண்கள் ஓதணும். நம்மளுடைய பெண் பிள்ளைங்க மகரிபுக்கு பிறகு ஒரு நாள் கூட சூரா வாக்கியா ஓதாம அந்த முசல்லா விட்டு எந்திரிக்க கூடாது. மகரிபு தொழுகிறாங்களா இல்லையா, உடனே மகரிபு தொழுதுட்டு அதே இடத்துல உட்கார்ந்து சூரா வாக்கியா ஓதணும், சூரா ரஹ்மான் ஓதணும். இதெல்லாம் வீட்டில் பரக்கத்தை இழுத்துட்டு வரோம். கணவனுடைய சம்பாத்தியத்தில் பரக்கத்தை கொடுக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஆபத்தும் இல்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆக்குவான். இது பெண்களுடைய மிக முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லை, பிள்ளைங்களை நம்ம வளர்க்க முடியாதுங்க. பிள்ளைங்களை நம்ம வளர்க்க முடியாது. கண்ணை மூடி கண்ணை திறக்கத்துல கீழே விழுந்து காலை உடைச்சிருவான். அந்த அளவுக்கு பிள்ளைங்களுடைய பாதுகாப்பு நம்ம கையில இல்லை, அல்லாஹுடைய கையில தான் இருக்கு. அதனால பிள்ளைங்களை சரியான முறையில் அல்லாஹ் வளர்க்கணும்னு சொன்னா, எந்த ஆபத்தும் வராமல் இருக்கணும்னு சொன்னா, குறிப்பா பெண்கள் தங்களுடைய வீடுகளில் சூரா வாக்கியா ஓதணும், சூரா ரஹ்மான் ஓதணும், காலை நேரத்தில் சூரா யாசீன் ஓதணும், தூங்குறதுக்கு முன்னால சூரா முல்க் ஓதணும், சூரா அலிஃப்லாம் சஜிதா ஓதணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்குறதுக்கு முன்னால அந்த சஜிதா சூராவையும் சூரா முல்கையும் ஓதாமல் தூங்குனது இல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ் அக்பர், எவ்வளவு பெரிய விஷயம். நபி அல்லாஹ் அவங்களுக்கு குர்ஆனை இறங்கி இருக்கிறான். எப்பவுமே குர்ஆன் தான் அவங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலான்னு சொல்றாங்களா இல்லையா, என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குர்ஆன், அவங்க குர்ஆன் தான் என்னுடைய ஹபீப். நபியுடைய குணம் என்ன அப்படின்னு ஒருத்தவங்க கேட்குறாங்க, என்ன நீங்க குர்ஆனை பார்க்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் குர்ஆனை பார்க்கிறேனே, குர்ஆன் தான் நபி. குர்ஆன்ல என்னென்ன அஹ்லாக் சொல்லப்பட்டிருக்கோ அதுதான் நபி. அப்படிப்பட்ட ஹஸரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 24 மணி நேரமும் அல்லாஹ்வை நினைக்கக்கூடியவர்கள். ஆனால் அவங்களே என்ன செஞ்சிருக்கிறாங்க, தூங்குறதுக்கு முன்னால சூரா முல்க் ஓதி இருக்கிறாங்க, சூரா சஜிதா சூரா ஓதி இருக்கிறாங்க. ஹதீஸ்ல வந்திருக்கு, ஓதாமல் தூங்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? ஒரு மனிதன் தூக்கத்துல தான் மௌத்துக்கு ரொம்ப பக்கத்துல போறான். ஒரு மனிதன் தூக்கத்துல தான் மௌத்துக்கு பக்கத்துல போறான். அதை தான் சொல்லப்பட்டிருக்கு, தூக்கம் இருக்க சிறு மௌத், சிறு மௌத். அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹயா சொல்லிக்கிட்டே மூத்தா போறான், அதாவது சொல்லிக்கிட்டே தூங்குறான். அல்லாஹும்ம இறைவா, பிஸ்மிக்க உன்னுடைய பெயரை கொண்டு, அமூத்து நான் மூத்தா போறேன். அமூத்துன்னு என்னங்க? மூத்து, நான் மூத்தா போறேன். வாஹயா உன்னுடைய பெயரை கொண்டு தான் நான் எந்திரிக்கிறேன். அப்ப சொல்லிட்டு மூத்தா போறாருன்னு சொன்னா மௌத்துக்கு பக்கத்துல அல்லாஹுடைய நாட்டம் இருந்தா தான் எந்திரிக்க முடியும். எத்தனையோ பேர் தூக்கத்தோட தூக்கமா போயிருக்கிறாங்க, எத்தனையோ பேர் தூக்கத்தோட தூக்கமா போயிருக்கிறாங்க. அதனால நம்ம தூங்குறதுக்கு முன்னால, ஏன்னா தூக்கம்ங்கிறது மௌத்து பக்கத்துல போயிடுது, என்ன நடக்குதுன்னு எதுவுமே தெரியாது, அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியும். சூரா முல்க் ஓதிட்டு படுத்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சூரா முல்க் ஓதுறவங்களுக்கு கபருடைய வேதனை இருக்காது. இப்படிப்பட்ட பாக்கியம் கபூரில் தானே வைப்பாங்க. கபருடைய ஹதீஸ்ல இன்னும் தெளிவாக வந்திருக்கு, சூரா முல்க் ஓதக்கூடியவர்கள் கபூரில் வைக்கப்படுவாங்க. வேதனை கால் பக்கமாக வரும். சூரா முல்கு சொல்லும், உனக்கு இந்த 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 வழியா எந்த வழியும் இல்லை, நீ பக்கத்தில் வர முடியாது. ஏன்னா இவர் சூரா முல்கு ஓதுனாரு. வலது புறம் இப்படியே ஹதீஸ்ல வந்திருக்கு. உங்களுக்கு வேணும் ஹதீஸ் வேணா நான் எடுத்துறேன். வலது புறம் அந்த மனிதனை தாக்கிறதுக்காக வேண்டிய வேதனை வரும். அந்த சூரா முல்கு சொல்லும், இந்த வழியா உனக்கு எந்த நெருக்கமும் நெருங்க முடியாது, இந்த வழியா இந்த சைடும் உன்னால நெருங்க முடியாது. தலைப்பகுதி வரும், எடப்பகுதி வரும், முழுசா அணைச்சிக்கும் சூரா முல்க். அதற்கு பிறகு சொல்லும் சூரா முல்கு, அடியானே நீ என்ன ஓதிட்டல்ல, என்னுடைய நடை நான் எப்படி நடந்துக்க போறேன்னு நீ பார்க்க போற அப்படின்னு சொல்லிட்டு அழகான நண்பனுடைய வடிவத்தில் வரும். கபூரில் வெளிச்சத்தை கொடுக்கும், கபூரில் வெளிச்சத்தை கொடுக்கும். சொர்க்கத்திலிருந்து பெட்டை இழுத்துட்டு வரோம். எடுத்துட்டு வந்து நிம்மதியாக தூங்கு, நான் பார்த்துக்கிறேன், உனக்கு காவலாளி நான் தான், யாரும் நெருங்க முடியாது. நிம் கனௌமத்திக்கல் அரூஸ், நிம் கனௌமத்திக்கல் அரூஸ். புது மாப்பிள்ளை எப்படி தூங்குவானோ அதே மாதிரி தூங்கு. ஏன்னா நீ டெய்லி நீ சூரா முல்கு ஓதுன. அல்லாஹ் அக்பர். முல்கு ஓதுறது கஷ்டமா? வெறும் 30 ஆயத்து சூரா முல்கே, வெறும் 30 ஆயத்து. கண்ணியமானவர்களே, அதனால இந்த சின்ன சின்ன சூறாக்களை இப்ப நம்ம ஓதுறமே, இது எவ்வளோ பெரிய பரக்கத்தானது. சூரா வாக்கையா அவ்வளோ பெரிய, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா வாக்கையா ஓதக்கூடியவர்களுக்கு சின்ன முயற்சி செய்வாங்க, பெரிய லாபம் கிடைக்கும். சின்ன முயற்சி செய்வாங்க, பெரிய லாபம். கண்ணியமானவர்களே, அது மட்டும் இல்லை, ஒரே ஒரு ஆயத்தை நான் சொல்லி முடிச்சிடுறேன். சூரா அல் ஹதீதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலக வாழ்க்கைக்கு ஒரு உதாரணம் காமிக்கிறான். யஅலமு, மக்களை அறிந்து கொள்ளுங்கள், அன்னமல் ஹயாத்து துன்யா, இந்த உலக வாழ்க்கை லஐபுன், ஒரு விளையாட்டு. கிரிக்கெட் விளையாடுறாங்களா இல்லையா? கொஞ்ச நேரம் விளையாடுவாங்க, பசி எடுத்தா விட்டுட்டு ஓடிடுவாங்க. LIVE, இது விளையாட்டு. வலஹுன், வீண் விளையாட்டு. இன்னமல் ஹயாத்தி துன்யா லஐபும் வலஹும் வஸீனத்தும் வதஃபாகுரும் பைனக்கும் வதகாசுரும் ஃபில் அம்மாலி வல் அவ்லாத் கமஸலி கைஸின் அஜபல் குஃபார் நபாத்துஹு சும்ம யஹீஜு ஃபத்ராஹு முஸ்ஃபர்ரா சும்ம யகூனு ஹுதாமா வஃபில் ஆখিরাতি அஸாபுன் ஷதீத். அல்லாஹ் மிக தெளிவா அழகா சொல்றான். இந்த உலக வாழ்க்கைக்கு பல உதாரணம் காமிக்கிறான். அது ஒரு விளையாட்டு. அது மட்டுமல்ல, நீங்க ரெண்டு பேர் உட்காந்து தன்னுடைய குடும்பத்தை பத்தி பெருமை பாராட்டி பேசிருக்கீங்களா, அந்த மாதிரி தான் இந்த உலக விளையாட்டு. வத்தக்காசுரும் ஃபில் அம்மாலி வல் அவுலாத். ரெண்டு பேர் உட்காந்து என்ன செய்றாங்க, எனக்கு எத்தனை ஆண் பிள்ளைங்க இருக்கிறான்னு தெரியுமா, என் பிள்ளைங்க அமெரிக்காவில் சம்பாதிக்கிறாங்க, எவ்வளோ சம்பளம் தெரியுமா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் தன்னுடைய குடும்பத்தை பற்றி பெருமை பாராட்டி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு மனைவி கூப்பிட்றாங்க, ஏங்க இங்கே வாங்க அப்படின்னு. இந்த பேச்சு முடிஞ்சு போச்சு, உள்ளே போறாரு.
அல்லது பசி வந்துருச்சு, அந்த பேச்சு முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், இந்த உலக வாழ்க்கை சும்மா பெருமை பற்றி பேசக்கூடிய ஒரு சபை மாதிரி, விளையாட்டு மாதிரி, இது அலங்கார லைட் மாதிரி. ஒரு ஃபங்க்ஷனுக்கு சீரியல் லைட்டு போடுவாங்க, ஃபங்க்ஷன் முடிஞ்சுன்னு சொன்னா அந்த சீரியல் லைட்டை கழட்டிடுவாங்க. அந்த மாதிரி உலக வாழ்க்கை. எத்தனை உதாரணம். அந்த சீரியல் லைட்டை பார்த்து ஈமான் குறைவானவர்கள் ஆச்சரியப்படுவாங்க, ஆஹா இவ்வளவு அழகானது இந்த உலக வாழ்க்கை, எவ்வளவு பயங்கரமானது, நம்ம எல்லாம் என்ஜாய் பண்ணலாம், நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. திடீர்னு மௌத்து வந்துடுது. அல்லாஹ் சொல்றான், சும்மா யஹீஜு ஃபத்ரா முஸ்ஃபரா. ஒரு விவசாயம் செய்கிறான் ஒரு மனிதன், நல்லா பச்சை பசேன்னு இருக்கு, ஆஹா அறுவடை செஞ்சு இன்னைக்கு பெரிய பணக்காரனா ஆக போறோம் அப்படின்னு நினைக்கிறான். திடீர்னு ஒரு புயல் வந்துடுது, திடீர்னு தண்ணி வந்துடுது, திடீர்னு மழை வந்துடுது. அடுத்த நாள் எல்லாம் நஷ்டமா போயிடுது. அடுத்த நாள் எல்லாம் நஷ்டமா போயிடுது. ஃபத்தராஹு முஸ்ஃபர்ரா சும்மா யகூனு ஹுதாமா, மிகப்பெரிய நஷ்டத்துல போயிடறான். ஆஹா நம்ம இப்படி கனவு கண்டமே, இப்படிலாம் செஞ்சமே, இப்போ எல்லாமே எதுவுமே இல்லாம போயிடுச்சே. இதே மாதிரி தான் அவனுடைய வாழ்க்கை. திடீர்னு மௌத்து வந்துடும். மௌத்து வந்துட்டா ஆஹா நான் அமல் செய்யணும்னு நினைச்சிருந்தனே, நான் தொழுகணும்னு நினைச்சிருந்தனே, நான் தௌபா செய்யணும்னு நினைச்சிருந்தனே, இப்போ திடீர்னு மௌத்து வந்துடுச்சே, எதுவுமே என்னால் செய்ய முடியாது போயிடுச்சே அப்படிங்கிற நிலை வரும் உனக்கு. நல்லா உதாரணம் காமிக்கலாம், இப்படித்தான் உனக்கு வரும் உலக வாழ்க்கை, இப்படித்தான். அதனால உலக வாழ்க்கையை நம்பாத, ஏமாத்திரும். ஏர்போர்ட் மாதிரி, அதாவது உலக வாழ்க்கை இருக்கே அது ஒரு ஏர்போர்ட் மாதிரி. யாருமே அதாவது வெளிநாட்டுக்கு போகக்கூடியவங்க, வேற இடத்துக்கு டிக்கெட் புக் பண்ணி போகக்கூடியவங்க அந்த ஏர்போர்ட்டுடைய அழகுல மயங்கி அங்கேயே இருக்க மாட்டாங்க. முடிஞ்சிடும், கொஞ்ச நேரம் இருந்துக்கிட்டு அப்புறம் போயிட வேண்டியது தான். அதே மாதிரி தான் உலக வாழ்க்கை, இந்த அலங்காரம் இருக்கே கொஞ்ச நேரம், அப்புறம் நம்ம வேற இடத்துக்கு மாற வேண்டியது இருக்கு, நம்ம மாற வேண்டியது இருக்கு. அசல் அல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காமிக்கிறான். அது மட்டுமல்ல மேலானவர்களே, உடல் என்பது ரெண்டு கூறு. உடல் என்பது ரெண்டு கூறு. ஒரு கூறு இந்த உடல், இன்னொரு கூறு உயிர். உயிரும் உடலும் சேர்ந்து தான், இந்த உடலும் உயிரும் சேர்ந்து தான் மனிதன். உடலும் உயிரும் சேர்ந்து தான் மனிதன். எப்படி உடலுக்கு தேவைகள் இருக்கோ, உடலை கண்காணிக்கிறது அவசியமோ, அதே மாதிரி உயிருக்கும் தேவை இருக்கு, அதையும் கண்காணிக்கணும். உடலுடைய சக்திக்கு உடலை பாதுகாப்பதற்கு உணவு அவசியம். உணவு சாப்பிட்டா உடல் சரியா இருக்கும். அதே மாதிரி உயிரை பாதுகாப்பதற்கு, உயிரை சக்தி உள்ளதாக ஆக்குவதற்கு எது அவசியம்? நல்லமல் அவசியம். நல்ல அமல். உதாரணமாக என்னுடைய உஸ்தாத் உதாரணம் சொன்னாங்க, உடலுக்கும் உயிருக்கும் எவ்வளோ அழகான உதாரணம். நீ நல்ல ஆடையை உன்னுடைய உடலுக்கு அணிஞ்சிக்கிட்டா உன்னுடைய உடல் சந்தோஷப்படும், அழகா இருக்கு பாரு நல்ல ஆடை. அதே ஆடையை அடுத்தவர்களுக்கு நீ கொடுத்தேன்னு சொன்னா உன்னுடைய உயிர் சந்தோஷப்படும்.
உன்னுடைய உயிர் சந்தோஷப்படும். உடல் அழிஞ்சு போயிடும், உயிர் அழியாது. உடல் வந்து நீ உயிரை மறந்துட்டு உடலை மட்டும் அலங்காரப்படுறதுக்காக வேண்டி, உடலுடைய ஆரோக்கியத்திற்காக வேண்டி நீ முயற்சி செஞ்சு உயிரை மறந்துட்டேன்னு சொன்னா நாளைக்கு மௌத்துக்கு பிறகு மிகப்பெரிய கஷ்டப்படணும். ஆனால் உடலையும் கவனிக்கிற உயிரையும் கவனிக்கிற, மௌத்துக்கு பிறகு அது ஸ்ட்ராங்காக இருக்கும், அப்போ நம்ம வெற்றி பெற முடியும். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், இர்ஜிஇ இலா ரப்பிக்கு ராதியத்த மர்தியா. எதை பார்த்து சொல்லுவான்? உடலை பார்த்து இல்லை, அல்லாஹ் உயிரை பார்த்து சொல்றான், இர்ஜிஇ திரும்பி வா, ராதியத்த மர்தியா, அல்லாஹுடைய அந்த பொருத்தம். ஏன் இவ்வளோ நாள் நீ அமல் செஞ்சுக்கிட்டே இருந்த, அதனால அல்லாஹுடைய பொருத்தத்தின் பக்கம் திரும்பி வா, நான் உன்னை பொருந்திக்கிட்டேன், வா வெளியே வா அல்லாஹ் சொல்லுவான். ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனிதனும் ஜின்னும் படைக்கப்பட்டதை வணங்குவதற்காக வேண்டிதான். வணங்க வணங்க உயிர் உயிர் பெறும், உயிர் உயிரோட்டமான உயிராக இருக்கும். வணக்கம் இருக்கே உயிர்களின் உணவு, வணக்கம் உயிர்களின் உறவு. திக்ர் இருக்கே அதன் மூலம் உயிர் உயிர் பெறும், உயிரோட்டமாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதாவது திக்ர் உள்ளவன் உயிர் உள்ளவன், திக்ர் இல்லாதவன் உயிர் உள்ளவனா என்ன அர்த்தம்? திக்ர் இருந்தா தான் அவனுடைய உயிரே உயிரா இருக்கும். திக்ர் இருந்தா தான் அவனுடைய உயிரே உயிரோட்டமாக இருக்கும். அலா பிதிக்ரில்லா தத்மைன்னல் குலூப் என்ன அர்த்தம்? அதாவது திக்ரின் மூலம் உள்ளம் நிம்மதி பெறுகிறது என்ன என்றால் என்ன? திக்ரு செய்ய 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 உன்னுடைய உயிர் நிம்மதி பெறும், உன்னுடைய ஆத்மா நிம்மதி பெறும். எல்லாமே மிக தெளிவான ஆதாரங்கள், மிக தெளிவான விஷயங்கள். அதனால நமக்கு ஒரே வழி மேலானவர்களே, அல்லாஹுடைய இந்த கொடுக்கப்பட்ட இந்த உயிர் நம்முடைய உடலை விட்டு செல்வதற்கு முன்னால் அந்த உயிரை சக்தி உள்ளதாக நம்மளை பிடிச்சி இழுத்துட்டு சொர்க்கத்துக்கு போகக்கூடிய உயிராக நீங்கள் ஆக்கினால் நீங்கள் அறிவாளி. இல்லை உடலுடைய அலங்காரத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு உடலுக்கு சாப்பாடு தேவைப்படுது, எனக்கு நல்ல அழகு தேவைப்படுது, எனக்கு நகை தேவைப்படுது, நல்ல ஆடை தேவைப்படுது, இதுக்காக வேண்டிய முயற்சி, இதற்காக வேண்டிய சிந்தனை, இதற்காக வேண்டியே நம்ம வந்து நம்மளுடைய நேரங்களை நம்ம செலவு செய்தால் மிகப்பெரிய நஷ்டத்தில் நம்ம விழுந்துருவோம். ஏன்னா இந்த உடலை விட்டுட்டு போயிடுவோம், இந்த உடல் முடிஞ்சிடும், உயிர் தான் அசல். அதனால் உயிருக்காக வேண்டி முயற்சி செய்யணும். அதை தான் அல்லாஹ் சூரா ஹதீதில் மிக தெளிவாக சொல்கிறான், ஏமாந்து போயிடாத, இந்த உலக வாழ்க்கை இருக்கே அது சும்மா விளையாட்டு மாதிரி, அது சீரியல் லைட்டு மாதிரி, அது பெருமை பாராட்டு பேசக்கூடிய கூட்டம் மாதிரி, அதனால் அதெல்லாம் கலைஞ்சிற மாதிரி உலக வாழ்க்கையும் கலைஞ்சு போயிடும், ஏமாந்துராத, அதனால் இப்பவே நீ விழிச்சிக்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் முடிக்கிறான். அல்லாஹ் சொல்லி முடிக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட ஒரு சிறந்த அறிவாளி மக்களாக, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நல்ல மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا تقبل دعانا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا تقبل دعانا وصلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وكل أعمالنا الخير يا رب العالمين. اللهم ارحمنا بترك المعاصي أبدا ما بقيتنا يا أرحم الراحمين. اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، ونشهد أن لا إله إلا أنت، ونستغفرك ونتوب إليك.